Hi friends, welcome to Kurinji dot com. இந்த தீபாவளிக்கு பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி ஒரு அஞ்சே நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு காரம் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாரும் விரும்பி சாப்பிடக்கூடிய இந்த ஓலை பக்கோடா அல்லது ரிப்பன் பக்கோடான்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்நாக்ஸ் இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ இதுக்கு நான் கப்பளவு எடுத்திருக்கேன். நீங்கள் கப்லேயோ உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு பாத்திரத்தில் அளந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா எல்லா அளவுகளும் அதே பாத்திரத்தில் தான் நம்ம அளந்து எடுக்க போகிறோம். நான் இன்றைக்கி இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுள்ள ஒரு கப் எடுத்திருக்கேன். அதால் ஒரு கப்பு நல்லா இந்த மாதிரி தலை வழிக்காமல் நிறச்சி அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப்பு அரிசி மாவு, இது வந்து நான் பேக்கெட்டில் இருக்கக்கூடிய அரிசி மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நார்மலாக வீட்டில் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய மாவுலேயும் செய்யலாம். இது கடை மாவில் நிறைய பேர் எப்படி செய்யறதுன்னு கேட்டிருந்தீங்க. அதுக்கு இந்த மாதிரி நான் பேக்கெட் மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ அதே கப்பால் கால் கப் அளவுக்கு கடலை மாவு, ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்தோம் அப்படின்னா அதுக்கு கால் கப் அளவுக்கு கடலை மாவு எடுத்தாலே சரியாக இருக்கும். இப்போ இந்த கடலை மாவை கட்டிகள் இல்லாமல் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ கடலை மாவை சலிச்சு எடுத்துட்டு இப்போ அதே கப்பால் கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பொட்டுக்கடலை மாவு சேர்க்கும்போது நமக்கு எண்ணெய் உறிஞ்சாமலும் இருக்கும், நல்லா கரகரன்னு கிறிஸ்பியாகவும் வரும். ஒரு கப்பு அரிசி மாவுக்கு கால் கப்பு கடலை மாவு, கால் கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை மாவு. இப்போ பொட்டுக்கடலையில் இந்த மாதிரி திப்பி இருந்தால் ஜலிச்சு எடுத்துடலாம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா அரை ஸ்பூன் உப்பு சரியாக இருக்கும். அதே அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு. எள்ளு சேர்க்கும்போது நல்லா கசக்கிட்டு சேர்த்துக்கங்க. ஏன்னா சில சமயம் அந்த அச்சில் வந்து அடைக்கும். அதனால் நல்லா கையில் கசக்கிட்டு சேர்த்திங்கன்னா ஒன்றும் பாதியமாக உடஞ்சிரும். அப்படி உங்களுக்கு எள்ளு தேவையில்லைன்னா நீங்கள் ஓமம் கூட சேர்த்துக்கலாம். ஓமம் சேர்த்து கூட இந்த ரிப்பன் பக்கோடா செய்து கொடுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவில் அந்த உப்பு, காரம், பெருங்காயத்தூள்லாம் எல்லா பக்கமும் கல கலக்கிற மாதிரி கலந்து விட்டுட்டு சின்ன குழிக்கரண்டியால் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நம்ம சட்னிக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. பெரிய கரண்டி இல்லை, அதால் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா சூடான எண்ணெய் விட்டுக்கோங்க. இதில் நம்ம டால்டா, வெண்ணெய் இதெல்லாம் எதுவுமே சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. இப்போ நம்ம இதை பொரிக்கிறதுக்காக எண்ணெயை சூடு பறிப்போம் பண்ணியிருப்போம் இல்லைங்களா, அதுலேருந்தே ஒரு சின்ன குழிக்கரண்டியால் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுட்டு இப்போ இந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா எல்லா மாவுலேயும் படுற மாதிரி நல்லா இந்த மாவை வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் சூடு இருக்கிற வரைக்கும் ஸ்பூன் வச்சு கலந்துடுங்க. அதுக்கப்புறம் கையால் நல்லா தீத்தி தீத்தி கலந்திங்கன்னா இப்போ நம்ம சேர்த்த எண்ணெய் பார்த்திங்கன்னா எல்லா மாவுலேயும் கலந்து விட்டுடும். அப்போ தான் நமக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி மாவை கலந்து விட்டுட்டு கையில் பிடிச்சோம்னா உதிர்ந்து கொட்டக்கூடாது. அந்த பதத்துக்கு இதை நல்லா கலந்து விடுத்துக்குங்க. இப்போ பாருங்கள், எல்லா பக்கமும் நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ மாவை கையில் எடுத்து இப்படி பிடிச்சோம்னா அப்படியே நிற்கிது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம்.
இப்போ இதுக்கு நம்ம தண்ணி அளவும் சொல்லிடுறேங்க. நம்ம ஒரு கப்பு அரிசி மாவு, அரை கப்பு இது கால் கப்பு கடலை மாவு, கால் கப்பு பொட்டுக்கடலை மாவு எடுத்தோம். இதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தால் ஒரு கப்பு, அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். இது வந்து கடை மாவுன்றதுனால கரெக்டாக ஒரு கப்பு அளவுக்கு தண்ணியே சரியாக இருக்குது. இப்போ நான் ஒரு கப்பு தண்ணி மட்டும் விட்டு மாவை நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சு எடுத்துருக்கேங்க. ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிற மா அரிசி மாவு, நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய அரிசி மாவு பார்த்திங்கன்னா நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வைப்போம். அது நல்லா கொஞ்சம் தண்ணி இழுக்கும். இது கடை மாவு, பாக்கெட்டில் இருக்கிற மாவு ஒரு கப் அளவுக்கு தண்ணியே சரியாக இருக்குது. இப்போ மாவை பிணைஞ்சிட்டு இந்த மாதிரி கையில் எடுத்து நீங்கள் அழுத்துனீங்கன்னா மாவு இப்படி ஃப்ரீயாக வரணும். இந்த மாதிரி இருந்தால் தான் நம்மளோட ரிப்பன் பக்கோடா நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். நமக்கு அந்த ப க சாப்பிடும்போது நல்லா கரகரன்னு இருக்கும் இது. இப்போ மாவு நல்லா பிணைஞ்சாச்சு. இப்போ நான் ஒரு கப்பு மாவுன்றதுனால ஒரே இட்லியே பிணைஞ்சு எடுத்திருக்கேங்க. நீங்கள் அதிகமான அளவுக்கு மாவு போட்டு செய்கிறீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக பிணைஞ்சிக்குங்க. ஏன்னா வந்து நீங்கள் முதல்ல பிணைஞ்சு வச்சுட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு நாலு ஈடு அஞ்சு ஈடு சுடும்போது உங்களுக்கு கரெக்டான கலரில் வரும். அதுக்கப்புறம் நம்ம கடலை மாவு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, இது கொஞ்சம் நாழி ஆ மாவு பிணைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்யும்போது கலர் மாறிடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு பிணைஞ்சிக்கிங்க. ரொம்ப செவந்து செவந்து வரும். அதுக்காக தான் இது ஒரு கப்பு மாவுலே பார்த்திங்கன்னா நிறைய வருங்க. இப்போ பிக்னஸ்லாம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு நீங்கள் அதிகபட்சமாக ஒரு ரெண்டு கப்பு மாவு போட்டாலே உங்களுக்கு இந்த தீபாவளிக்கு தேவையான அளவுக்கு காரம் நீங்கள் ரெடி பண்ணிடலாம். இப்போ நீங்கள் உடனே உங்கள் வீட்டில் இருக்கிற மாவு வச்சு ஒரு கப்பு போட்டு செய்து பாருங்கள். உங்களுக்கு இதோட பதம் எப்படி இருக்குன்னு தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் அதிகமான அளவில் செய்யலாம். இப்போ இதை நான் ரிப்பன் பக்கோடா அச்சி போட்டு முறுக்கு உரல்ல மாவு போட்டிருக்கேன். மாவு போட்டுட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா இதை ஒரு ஈடு ரவுண்டாக அப்படியே பிழிஞ்சு விட்டுடுங்க. இது பிழியும் போது கையில் கொஞ்சம் சூடு படுங்க. அதனால் நல்லா ஹைட்டில் வச்சே பிழிஞ்சு விடுங்க. அதே மாதிரி கடாயும் பார்த்திங்கன்னா நல்லா அகலமான கடாயில் நீங்கள் பிழிஞ்சிங்கன்னா ஒரே ஹீட்லேயே நிறைய மாவு நீங்கள் பிழிஞ்சு விடலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்து ரெண்டாவது பக்கம் திருப்பி போட்டு இந்த எண்ணெயில் கொஞ்சம் கூட அந்த சலசலப்பே இருக்கக்கூடாதுங்க. அந்த அளவுக்கு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். பார்க்கும்போதே தெரியும் இது எந்த அளவுக்கு பதமாக வந்திருக்குதுன்னு. சாப்பிட்றதுக்கு இந்த மழை டைமுக்கு அதுக்கும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு முறுக்கெலாம் செய்ய தெரியாது, நீங்கள் பிகினர்ஸு அப்படின்ற பட்சத்தில் கண்டிப்பாக நீங்கள் தீபாவளிக்கு இந்த காரம் நீங்கள் செய்து கொடுக்கலாம்.
இதுவும் நீங்கள் ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் வரைக்குமே இது கெட்டு போகாது, நல்லா இருக்குங்க. இப்போ இது மாதிரியே நம்ம இது நான் இப்போ நான் பிணைஞ்ச அளவில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு அஞ்சு ஈடு இந்த மாதிரி பிழிஞ்சு எடுக்க வந்ததுங்க. இது கடாயோட சைஸை பொறுத்து நீங்கள் நீங்கள் பெரிய கடாயில் எண்ணெய் விட்டு சுடுறீங்கன்னா ஒரு நாலு ஈடு மூணு ஈடுலேயே சரியாக போயிடும். இப்போ நான் ஒரு அஞ்சு ஈடாக இந்த சுட்டு எடுத்திருக்கேன். சூப்பரான நம்மளோட ரிப்பன் பக்கோடா ரெடி. பாருங்கள், ஒரு கூடை நிறைய நமக்கு ரிப்பன் பக்கோடா வந்திருக்கு. அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். கடையில் வாங்குறத விடவே நல்லா ஹெல்த்தியாக ரொம்ப சூப்பராக நம்ம வீட்லேயே சிம்பிளாக செய்திடலாங்க. டால்டா வெண்ணெய் இதெல்லாம் எதுவுமே சேர்க்காம அவ்வளோ கிறிஸ்பியான ரிப்பன் பக்கோடா ரெடி. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.